மறைந்த நடிகர் ராஜேஷ் உடலுக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நையினார் நாகேந்திரன் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். ராஜேஷ் மகன் தீபக் உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்.
மறைந்த சிறந்த நடிகருமான திரு ராஜேஷ் அவருடைய மறைவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எங்களது ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்து, மன்னார்குடியிலிருந்து பிறந்து ஆசிரியராக பணியாற்றி பிறகு சென்னைக்கு வந்து தன்னுடைய உழைப்பால் பல்வேறு திரைப்படங்களில் நடித்து சிறந்த நடிகராக, அமைதியான நடிகராக பெயர் வாங்கி, அதிலும் அவர் நடித்த கன்னி பருவத்திலே படம் என்பது மிகவும் உச்சத்தை தொட்ட ஒரு படம். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நடிக்கிற ஒரு சிறந்த நடிகர். பிறகு பல்வேறு திரைப்படங்கள், யூடியூப் சேனல்களை நடத்தி உழைப்பால் முன்னுக்கு வந்து கடைசியில் அவருக்கு பல்வேறு திறமைகள் அவரிடம் இருந்தது. ஜோதிட கலையில் சிறந்தவர். எல்லா சப்ஜெக்ட்லையும் பேசக்கூடிய, ஆணித்தரமாக பேசக்கூடிய மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகிற வகையில் பல்வேறு மாணவர்களுக்கான நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அன்னார்கள் அவர்கள் மறைந்தது நமக்கு, அவருடைய குடும்பத்திற்கும் பெரிய இழப்பாக, இந்த தமிழ் சமுதாயத்துக்கும் பெரிய இழப்பாக நாங்கள் கருதுகிறோம். அவர்கள் ஆத்மா சாந்தியடை இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்கள் இழந்து வாடும் குடும்பத்தார் அனைவருக்கும், அவரை நம்பியிருந்த அனைவருக்கும் எங்களது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.